என் இயலாமையில் நீர் செயல்படுவீர் உம் கரம் என்னை விலகாதிருக்கும் என் இயலாமையில் நீர் செயல்படுவீர் உம் கரம் என்னை விலகாதிருக்கும் மலைகளை பெயர்ப்பீரண்டா என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம் மரித்தோரை இல என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம் மலைகளை பெயர்ப்பீரென்றா என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம் மரித்தோரை இல செய்தீரென்றா என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமையாராதிப்பேன் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே ஞானியே உமையாராதிப்பே வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி, இது யாரால் கூடும் வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி இது யாரால் கூடும் பக் போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே காட்டு புஷ்பங்களை ஒடுத்துவது நீரே என்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே ஞானியே உமையாரா கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வஞானியே உமையாரிப்பேன் என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா தேவன் எனக்கா எல்லாமே செய்திடுவார் என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார் என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார் என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமையாராதிப்பேன் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமையாராதிப்பேன்